Hi, hello, welcome to my channel. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, கவனி அரிசியை வச்சு எப்படி ஸ்வீட் செய்யலாம்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நாள் நைட்டே நல்லா ஃபுல்லாக கவனி அரிசியை ஊற வச்சு, தேவையான அளவு கவனி அரிசி எடுத்துக்கோங்க. தண்ணியில் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு குக்கரில் ஒரு 20-21 விசில் விட்டு எடுத்துக்கோங்க. ஏன்னா கொஞ்சம் அப்போ தான் கொஞ்சம் வேகிற மாதிரி இருக்கும். அப்படி எடுத்திங்கன்னா தான் நான் இப்போ கிண்டிகிட்டு இருக்கேன்ல இந்த மாதிரி இருக்கும். இது கூட லைட்டாக ஏலக்காவை வந்து பவுட்ரு பண்ணி அரைச்சி வச்சுக்கோங்க. அதை வந்து பவுட்ரு பண்ணி போட்டுட்டு அதுக்கப்புறம் ஜீனி 2 டம்ளர் போட்டுக்கோங்க. நீங்கள் வெல்லம் போடணுன்னா கூட வெல்லம் போட்டுக்கலாம். நாங்கள் ஒயிட் சுகர் தான் சேர்த்துக்கிட்டோம். அதனால அந்த ஜீனி வந்து கரையிற வரைக்குமே நல்லா கிண்டிக்கிட்டே இருங்க. அதுக்கப்புறமா அது கொஞ்சமாக கரைஞ்சதுக்கப்புறம் தேங்காய் துருவி வச்சுக்கோங்க. அந்த தேங்காய் பூவை போட்டு அதையும் போட்டு கிண்டி எடுத்துக்கோங்க. நெய் வந்து ஓவராக ஊற்ற வேணாம், கொஞ்சம் கம்மியாகவே ஊற்றிக்கோங்க. அப்போ தான் இல்லாட்டி திகட்டுற மாதிரி இருக்கும். அதனால் கம்மி நெய்யாகவே ஊற்றி நல்லா கிளறி விட்டுக்கோங்க. அவ்வளோதான். இந்த ஸ்வீட் வந்து ரொம்ப ஹெல்த்தியானது, ரொம்ப நல்லது, ஈஸியாகவும் கூட செஞ்சிடலாம். எல்லாருமே வந்து விரும்பி சாப்பிட்ற மாதிரி இருக்கும். குழந்தைங்களுக்கும் இதெல்லாம் கொடுத்து பழக்குங்க. நிறையா சத்து இதில் இருக்குது. அதனால தான் சொல்கிறேன், சீக்கிரமே செஞ்சிடலாம். நீங்கள் ரொம்ப லேட்டாகும் அப்படின்னு நினைக்காதீங்க. நைட்டு மட்டும் ஊற வச்சுட்டு வச்சிட்டிங்கனாவே காலையில் ஈஸியாக ஒரு 10 மினிட்ஸ் தான் வேலை, சீக்கிரமே முடிஞ்சிடும். இதுதான் நம்மளோட ஃபைனல் அவுட்புட். செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. நீங்களும் இதை வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள் எப்படி இருந்துச்சுன்னு. நம்மளோட சேனலை சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். நிறையா வீடியோஸ் போடுறேன், எல்லாருமே பார்க்குறீங்க, ஆனால் சப்போர்ட் பண்ண மாட்டீங்க. சப்போர்ட் பண்ணுங்கள் கைஸ், எனக்கும் கொஞ்சம் மோட்டிவேட்டடாக இருக்கும். ஏதாச்சும் குறை இருந்துச்சுன்னா அதை வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நல்லா இருந்துச்சுனாவும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்குமே thank you. நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள் கைஸ்.